அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ராமதாஸை சந்திக்கும் எடப்பாடி பழனிச்சாமி. அதிமுக திமுக கூட்டணியின் தலைமைதான் தொடர்ந்து தமிழகத்தை கடந்த 65 ஆண்டுகளாக மாறி மாறி ஆட்சி செய்து கொண்டு வருகின்றன. இதுபோன்ற சூழ்நிலையில் திமுக கூட்டணி வலிமையான கூட்டணி என அனைவராலும் போற்றப்பட்டு வருகிறது. திமுக கூட்டணி கடந்த 2019ஆம் ஆண்டிலிருந்து தொடர்ந்து கொண்டிருக்கிறது. திமுக கூட்டணியில் ஒரு சில கட்சிகள் வெளியேறுகிறது, ஒரு சில கட்சிகள் உள்ளே வருகிறது. மற்றபடி பல கட்சிகள் தொடர்ந்து அதே கூட்டணியில் நீடித்து வருகிறது. அதற்கு காரணம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமை பொறுப்பிற்கு வந்ததிலிருந்து தொடர்ந்து 12 தேர்தல்களில் வெற்றி பெற்றுள்ளார். இந்த வெற்றிதான் அவர்களது இருப்பிற்கு காரணம் என்று ஒரு சிலரும், இல்லை இல்லை, திமுக கூட்டணியின் வெற்றிக்கு காரணம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இல்லை, திமுக கூட்டணி கட்சிகள் மற்றும் திமுக கூட்டணியின் பலமே தவிர வேறு எதுவும் இல்லை. திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, IUML, Kongunadu தேசிய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, மக்கள் நீதி மைய கட்சி, மறுமலர்ச்சி திமுக, மனிதநேய ஜனநாயக கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, மூவேந்தர் முன்னேற்றக் கழகம், SDPI, ஆதித்தமிழர் பேரவை என பல கட்சிகள் உள்ளது. இந்த அனைத்து கட்சியும் ஒருங்கிணைத்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சிறப்பாக செயல்பட்டு வருகிறார். இதுதான் வெற்றிக்கான காரணம் என ஒரு சிலர் கூறி வருகிறார்கள். இதில் பல கட்சிகள் சமீபத்தில் தான் இணைந்தன. அதே சமயத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிகள், காங்கிரஸ் கட்சி, மதிமுக போன்ற கட்சிகள் நீண்ட நெடுங்காலமாக திமுகவோடு பயணித்து வருகின்றார்கள். இதுதான் இவரது வெற்றியின் ரகசியத்திற்கு காரணம் என்றும் கூறப்பட்டு வருகிறது. மேலும் அதிமுகவும் இதுபோன்று ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்க 18வது மக்களவைத் தேர்தலிலிருந்து போராடி வருகிறது. ஆனால் கூட்டணி அமைக்க முடியவில்லை. 2021ஆம் ஆண்டு வலிமையான கூட்டணியைத்தான் உருவாக்கினார்கள். ஆனால் இறுதி நேரத்தில் 3% வாக்குகள் வித்தியாசத்தில் அதிமுக தோல்வியை தழுவியது. 22 இடங்களுக்கு மேல் வெறும் 1000 வாக்குகளுக்கு குறைவாக அதிமுக வெற்றி வாய்ப்பை இழந்திருந்தது. அதற்கு காரணம் அமமுக மற்றும் டிடிவி தினகரன் தான் என்று கூறப்பட்டது. இந்த முறை அதுபோன்று நிகழ்ந்துவிடக்கூடாது என்று ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்க எடப்பாடி முயற்சி செய்தார். தமிழக வெற்றிக் கழகத்தோடு தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அது நடைபெறாமல் சென்றது. அதன் பின்பு பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணியை உறுதி செய்துவிட்டார். தற்பொழுது அதிமுக கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, அமமுக, புதிய தமிழகம், தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக கட்சி, IJK, புதிய நீதி கட்சி போன்ற கட்சிகள் இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் புதிய தமிழகம் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்கக்கூடிய கட்சிகளோடு மட்டுமே கூட்டணி என அறிவித்துள்ளது. அவர்கள் அதிமுக கூட்டணியில் இருக்கிறார்களா இல்லையா என்பதை தெளிவுபடுத்தவில்லை. அதேபோன்று தேமுதிக, பாட்டாளி மக்கள் கட்சி இதுவரையிலும் நாங்கள் எந்த கூட்டணியில் இடம்பெறுகிறோம் என்பதை முறையாக அறிவிக்கவில்லை. தற்பொழுது அதிமுகவிற்கு உள்ள வாக்கு வங்கி 23.5%. இது 18வது மக்களவைத் தேர்தலில் அதிமுக கூட்டணிக்கு கிடைத்த வாக்கு. அதிமுகவிற்கு மட்டும் 21% வாக்கு வங்கி உள்ளது.
பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு 18.5% வாக்கு வங்கி இருந்தது. பாரதிய ஜனதா கட்சிக்கு மட்டும் 11% வாக்கு வங்கி உள்ளது. இந்த இரு கூட்டணிகளும் இணைந்தால் 41.5% வாக்கு வங்கி உள்ளது. ஆனால் தேமுதிக மற்றும் பாமக போன்ற கட்சிகளின் வாக்கு வங்கியை இணைத்து இந்த இரு கட்சிகளும் தற்பொழுது வெளியே உள்ளது. பாமகவிற்கு 5% வாக்கு வங்கியும் தேமுதிகவிற்கு 1.5% வாக்கு வங்கியும் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த இரு கட்சிகளையும் உள்ளே கொண்டு வந்தால் கூட அதிமுக கூட்டணிக்கு 41.5% வாக்கு வங்கி மட்டுமே உள்ளது. திமுக கூட்டணிக்கு 47% வாக்கு வங்கி உள்ளது. இது இறுதியாக நடைபெற்ற 18வது மக்களவைத் தேர்தலில் வெளியான வாக்கு விவரங்கள் ஆகும். அப்படி பார்க்கும்பொழுது அதிமுக வெற்றியை உறுதி செய்ய தமிழக வெற்றிக் கழகம் அல்லது நாம் தமிழர் கட்சி என்ற ஏதாவது ஒரு கட்சியின் ஆதரவு தேவைப்படுகிறது. ஆனால் தற்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக இந்த இரு கட்சிகளையும் கூட்டணிக்கு கொண்டு வந்தால்தான் அந்த 41.5% வாக்கு வங்கியே மிஞ்சும். அதற்கு முதலில் வேலை செய்ய வேண்டும் என அதிமுக கருதுகிறது. எனவேதான் மிக விரைவில் எடப்பாடி பழனிச்சாமி ராமதாஸை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாக சொல்லப்படுகிறது. இதற்காக அவர் CV சண்முகத்தின் மூலமாக ராமதாஸோடு பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும், சித்திரை முழு நிலவு திருவிழா நடைபெற்றதால் பாட்டாளி மக்கள் கட்சியின் முக்கிய தலைவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்த முடியவில்லை, அது நிறைவு பெற்றுவிட்டது. மிக விரைவில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவரான நிறுவன தலைவரான ராமதாஸோடு சந்திப்பு நடைபெறும் என அதிமுக வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. இதற்காக எடப்பாடி பழனிச்சாமி CV சண்முகத்தை நியமித்துள்ளார். மிக விரைவில் இவர்கள் தைலாபுரம் சென்று அதிமுக கூட்டணியை உறுதி செய்வார்கள் என்று கூறப்படுகிறது. அதே சமயத்தில் ராமதாஸ் அவர்களோ திமுக கூட்டணியில் இடம்பெற விரும்புவதாக கூறப்பட்டு வருகிறது. நன்றி.